தெய்வ வாக்குக்கு உயிர் கொடுத்து உழைத்துக் கொண்டிருக்கின்ற தலைவன் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நமக்கு கிடைத்த காரணத்தால் தான். புரட்சி தலைவருடைய நினைவாலயத்தை அங்கே புதுப்பித்து தந்தார்கள், நுழைவு வாயிலை அமைத்து தந்தார்கள், தபால் தலை வெளியிட்டார்கள். இன்றைக்கு இந்தியாவிலே இருந்து எந்த மாநிலத்திலே இருந்து நம்முடைய சென்ட்ரல் ரயில்வே நிலையம், அந்த ரயில்வே நிலையத்திற்கு வராமல் தமிழ்நாட்டுக்கு யாரும் வர முடியாது. அப்படி வருகிறவர்கள் எல்லாம் உச்சரிக்கிற வார்த்தை, நீங்கள் எங்கே போக வேண்டும் என்று ஜம்மு காஷ்மீரிலே, நீங்கள் எங்கே போக வேண்டும் என்று குஜராத்திலே, பஞ்சாபிலே, எங்கே போக வேண்டும் என்று கேட்டால் தமிழ்நாட்டுக்கு போக வேண்டும். தமிழ்நாட்டிலே எங்கே இறங்க வேண்டும் என்று கேட்டால் பாரத் ரத்னா புரட்சி தலைவருடைய ரயில்வே நிலையத்திற்கு போக வேண்டும் என்று உச்சரிக்க வைத்த தலைவன் நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி. மத்திய அரசிலே அன்றைக்கு அவர் எப்படி மதிநுட்பத்தோடு அதை கையாண்டு இன்னைக்கு பாரத் ரத்னா புரட்சி தலைவருடைய நிறுவன தலைவர் அவருடைய திருப்பெயரை அங்கே சூட்டினார். இன்றைக்கு மகன் அப்பாவுக்கு நாணயம் வெளியிடுகிறார். அதை பற்றி யாரும் கவலைப்படுவதாக கவனத்திலே கொண்டதாக தெரியவில்லை. நான் எதற்காக நான் உங்களிடத்திலே இதையெல்லாம் அவருடைய மதிநுட்பம், அவருடைய கருணை, அவருடைய தொலைநோக்கு சிந்தனை. இங்கே தலைவாசலிலே சொன்னார்கள், ஆயிரம் கோடிக்கு ஆயிரம் ஏக்கர் நிலத்திலே கால்நடை பூங்கா. அந்த சிந்தனை உதித்த இடம் அமெரிக்கா. அமெரிக்காவுக்கு அவரோடு செல்லுகிற பாக்கியம் எங்களுக்கும் கிடைத்தது. அப்போது அமெரிக்காவுக்கு போகிற போது அங்கே பால் பண்ணையிலே சென்று அங்கே இருக்கிற பசுக்களை எல்லாம் அவர் பார்க்கிறார். அப்போது அவரிடத்திலே ஒரு விவசாயியை நாங்கள் பார்க்க முடிந்தது, ஒரு விவசாய முதலமைச்சரை எங்களால் பார்க்க முடிந்தது. கூட இருந்து அவருடைய அந்த விவசாய அணு அணுவாக ரசித்தவர்கள் நாங்கள். அப்போதுதான் சொன்னார், நான் அமெரிக்காவில் இதை விட பெரிய கால்நடை பூங்கா தமிழ்நாட்டிலே அமைக்கப்படும் என்று அங்கே முடிவெடுத்தார். வந்து இறங்கியவுடன் ஆசியாவிலே இல்லாத வகையிலே ஆயிரம் வீட்டிலே ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பிலே மட்டுமல்ல, அதை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த தலைவன் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி.